கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் முன் செல்லும் தேவன், நம் முன் செல்லும் தேவன். ஏசாயா நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், மூன்றாம் வசனம், நான்காம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நாலாம் வசனம், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். இந்த புது வருஷம் கால் வச்சு கர்த்தருடைய கிருபையில நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு, அதிக தீர்மானத்தோடு, வாக்குத்தத்தத்தோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் சொல்லுது, நான் உனக்கு முன் செல்லுவேன், நம்மிடத்தில் உண்மையாக நிறைவேறும். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு முன்பாக போவார். கோணலானவைகளை கர்த்தர் செவ்வையாக்கி கொடுப்பார். மாறுபாடான ஜனங்களை இந்த வருஷம் நம்ம சந்திக்க நேரிடும். கர்த்தருக்கு நம்ம பின் செல்லும் போது அவர் நிச்சயமாக நம்மளோட பாதைகளை செவ்வையாக்குவார். நம்ம ஆவிக்குரிய முன்னேற்றத்திற்கு தடுக்கு சுவராக வெண்கல கதவுகள் வரும், இரும்பு தாழ்ப்பாகள் வரும் வரும் அநேக தடைகள் வரும். ஒவ்வொரு படியாக நம்ம முன்னேறி போக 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 அநேக தடைகள் வரும். வெண்கல கதவுகள் போல தடைகள் வரும், இரும்பு தாழ்பாள்கள் போல அநேக தடைகள் வரும். எந்த தடைகள் வந்தாலும் வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுகிறவர் நமக்கு முன்னே போகிறார். அவர் போகிறது மட்டும் இல்லை, நமக்கு என்ன செய்கிறாருன்னா, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை நம்ம பாதையில் நடந்து போகும்போது இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு நிறைய பொக்கிஷங்களை நம்ம கையில் கிடைக்கும்படி செய்வார். நம்ம பாதையிலே அங்கங்கே நடு வழியில், பாதி வழியில், இல்லை சில இடங்களில் நமக்கு அந்தகாரமான பகுதிகள் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் இருக்கிற விலையேற பெற்ற ஆத்துமாக்களை, அந்த காலத்தில் இருக்கிற விலையேற பெற்ற பொக்கிஷத்தை கர்த்தர் இந்த வருஷம் நமக்கு நிச்சயமாக தருவார். ஏன்னா வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாற மாட்டார். ரெண்டாவது காரியம், ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களை நான் தருவேன். ஒளிபீடம் அப்படின்னாலே உன்னதமானோட மறைவில் தங்கி இருப்பதை, ஜப ஜீவியத்தை தான் குறிக்கிறது. நம்மளுடைய ரகசிய அறை, அதாவது கதவு, கத அறையை சாத்தி பரலோகத்துக்கு பிதாவை நோக்கி பாருங்க அப்படின்னு மத்தேயு ஆறு ஆறில் பார்க்குறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று கொடுக்குறது. நம்ம வந்து உன்னதமானோட மறைவில் இருக்கணும். ஜப ஜீவியம் இந்த ஆண்டு முழுக்க நம்முடைய ஜப ஜீவியம்தான் நம்ம அநேக தடைகளை உடைச்சி முன்னேறத்துக்கு ஒரு வழியாக இருக்கும். ஒரு ஆழமான ஜப ஜீவியம் இருக்கும்போது நமக்கு கண்ணுக்கு முன்பாக்கிற எல்லா புதையல்களும் நிச்சயமாக கர்த்தர் நம்ம கண்களை காட்டுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து போகும்போது கர்த்தர் அவங்களுக்கு வாக்கு பண்ணார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நமக்கு இளைப்பாறுதல் தருவது மட்டும் இல்லை, அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக இந்த ஆண்டு முழுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு இளைப்பாறுதலும் வேணும். எல்லாவற்றுக்கும் மேலே அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக வந்தால் தான் நம்மளால் எதையும் செய்ய முடியும். அப்போது இந்த ஆண்டு முழுக்க கர்த்தர் நம்முடைய சமூகம், அவருடைய சமூகம் நமக்கு முன்னேக்கி முன்னோக்கி செல்லும், நம்மளை ஊக்கப்படுத்தும், நம்மளை வந்து நம்மளுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தும். நம்ம வந்து கர்த்தருக்குள்ளே முன்னே செல்லணும் அப்படின்னா சுவிசேஷத்தை நம்ம அறிவித்து எப்போதுமே நம்ம மட்டும் இல்லை, நம்ம அநேக இடங்களை போய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்குற பிள்ளைகளாக மாறணும். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போங்க, சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க, இதோ சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தர், நம்ம கர்த்தருடைய புதையல்களை பெற்றுக்கொள்ளணும், ஒளிப்படுத்தக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். எத்தனை தடைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய கட்டுகள் வந்தாலும் எல்லாத்தையும் உடைச்சி போட்டுட்டு புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கணும். இதோ நான் சகல நாட்கள்லையும் நம்மோடு கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லிக்கிறாரு. புறப்பட்டு போங்க, புறப்பட்டு போங்க. ஏன்னா நமக்காக யுத்தங்களை செய்கிறது கர்த்தர். அவர் நம்மளை முன்னேறி கொண்டே போகணும். முன்னேறி முன் நம்முடைய முன்னேற்றத்தில் எந்த தடையும் வரக்கூடாது, எந்த வித கட்டுகள் வரக்கூடாது, எந்த வித என்ன சொல்கிறது கரடுமுரடான பாதைகள் வரக்கூடாது. வந்தாலும் அதை நம்ம உடைச்சிட்டு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். நம்முடைய வருங்காலத்தை கர்த்தர் தம்முடைய கைகளை வச்சிருக்கிறாரு. நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டாதான் நம்முடைய வருங்காலங்கள் இருக்கும். நிச்சயமாகவே நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை குறித்து ஒரு பெரிய திட்டங்களை இந்த ஆண்டு வச்சிருக்கிறாரு. நம்ம கடந்து செல்கிற பாதை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம முன் செல்றது யார் நமக்கு தெரியும். இந்த ஆண்டு எப்படி போவோம் தெரியல, இந்த ஆண்டு எப்படி முடிப்போம் தெரியல, இந்த பன்னெண்டு மாதத்தை எப்படி கடந்து போவோம் தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், என் முன் செல்வது நான் ஆராதிக்கிற தெய்வம் கர்த்தர் நித்தமும் நம்மளை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பார். இயேசு நம் முன்னே செல்வதால் நம்ம அஞ்சிடோம், அஞ்சிடோம், அஞ்சிடோம். கர்த்தர் நிச்சயமாய் இந்த ஆண்டு முழுக்க பன்னெண்டு மாதமும் நம்மளை முன்னேறி போக கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன்.